சிறுபான்மையினர் பற்றி அவதூறாக பேசியதாக Annamalaiக்கு எதிராக தொடரப்பட்ட கிரிமினல் அவதூறு வழக்கை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. வன்முறையை தூண்டாவிட்டாலும் வெறுப்பு பேச்சு வெறுப்பு பேச்சுதான் என்றும் Annamalaiக்கு நீதிபதி கண்டனம் தெரிவித்துள்ளார். கடந்த 2022 அக்டோபரில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்திருந்த தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை இந்து மத கலாச்சாரத்தை அழிக்கும் நோக்குடன் தீபாவளியன்று பட்டாசுகள் வெடிக்கக்கூடாது என்று கிறிஸ்தவ மிஷனரிகளின் துணையுடன் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியிருந்தார். இரு மதத்தினரிடையே மோதலை ஏற்படுத்தும் நோக்கில் பேசிய அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்க கோரி சேலம் குற்றவியல் நீதிமன்றத்தில் சமூக ஆர்வலர் பியூஷ் மனோஜ் வழக்கை தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு தடை கோரியும் வழக்கை ரத்து செய்ய கோரியும் அண்ணாமலை சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியிருந்தார். இதனை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் Annamalaiயின் மனுவை தள்ளுபடி செய்ததுடன் அவருக்கு எதிரான வழக்கை சட்டப்படி சேலம் நீதிமன்றம் பரிசீலிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். இந்து கலாச்சாரத்திற்கு எதிராக கிறிஸ்தவ அமைப்புகள் செயல்படுவது போன்ற தோற்றத்தை உருவாக்க அண்ணாமலை முயற்சித்ததற்கான அடிப்படை முகாந்திரம் இருப்பதாக தெரிவித்துள்ள நீதிபதி 40 நிமிடங்கள் உள்ள பேட்டியில் கிறிஸ்தவ அமைப்புகள் பற்றி அவர் பேசிய 6.5 நிமிடத்தை மட்டும் எடிட் செய்து தமிழ்நாடு பாஜக ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டதன் மூலம் இதை அறிய முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். உடனடியாக வன்முறையை தூண்டாவிட்டாலும் வெறுப்பு பேச்சு என்பது எந்த நேரமும் வெடிக்க தயாராக இருக்கும் வெடிகுண்டு போன்றது என்றும் நீதிபதி கண்டனம் தெரிவித்துள்ளார்.
எந்த ஒரு ஸ்பீச் பிரிவினையை உண்டாக்குதோ, ஒரு பர்டிகுலர் சாரார், ஒரு பர்டிகுலர் குரூப் வந்து அட்டாக் பண்ணி பேசுதோ, அவர்கள் மீது வன்முறையாக வெடிக்கலாம், வன்முறை இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் பிரிவினை, ஒரு feeling of ill will, discrimination, hatred இதெல்லாம் உருவாக்கக்கூடிய வகையில் அவங்க பேசினா அது ஹேட் ஸ்பீச் ஆகும். அது முதல். ரெண்டாவது, இந்த ஸ்பீச்சுக்கு இம்மீடியட் ரியாக்ஷன் வந்து ஃபிசிக்கலாக இருக்க தேவையில்லை. ஃபிசிக்கல் இல்லாமல் இருக்கலாம், இல்லாமல் இருந்தால் கூட அது ஹேட் ஸ்பீச்சாக மாறும். உயர்நீதிமன்றம் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் இந்த தீர்ப்பு மூலமாக ரொம்ப திட்டவட்டமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸ் ஆஃப் செக்குலரிசம் அது திருப்பி உறுதிப்படுத்தியிருக்காரு. கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி நாங்களும் முன் அங்கே கோர்ட்டில் பேசினோம். எங்களுக்கும் மீறிய கஜேந்திர கட்கருடைய ஒரு தீர்ப்பை வந்து முன் வச்சிருக்காரு. எப்படி நம்ம நாடு வந்து ஒரு மல்டி கல்ச்சுரல் நாடு, பல ரிலிஜன்ஸ், பல காஸ்ட், பல குரூப்ஸ் இருக்கக்கூடிய நாட்டில் ஒற்றுமையாக நம்ம எப்படி வாழணுமே அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு பார்வையில் தான் இருக்கணுமே ஒழிய பிரிக்கக்கூடிய பார்வையில் இருக்கக்கூடாது அப்படின்றது வந்து இந்த ஹேட் ஸ்பீச்சை ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அடிப்படையில் முன் வச்சிருக்காங்க.
உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு Annamalaiக்கு எதிராக வழக்கு தொடர்ந்த சமூக ஆர்வலர் பியூஷ் மனோஜ் வரவேற்பு தெரிவித்துள்ளார். வழக்கை விரைவாக விசாரித்து முடிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஹானரபிள் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் ஐயாக்கு ரொம்ப பெரிய நன்றி. அவர் அண்ணாமலையோட கேஸை ஸ்குவாஷ் பண்ணிவிட்டு ட்ரையல் கோர்ட்டை இண்டிபெண்ட்டாக ட்ரையல் நடத்துங்கன்ட்டு உத்தரவு போட்டிருக்காரு. டீட்டெயில்டு ஆர்டர் அப்லோட் ஆகலை இன்னும். இப்போ தான் காலைல ஓரல் ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காரு. டீட்டெயில் ஆர்டர் அப்லோட் ஆகும், அதுவும் பார்த்துக்கலாம். பட் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, பை சான்ஸ் இந்த ஆர்டர் இப்படி வரலன்னா சாதாரண ஜனங்க வந்து இந்த மதவாத அரசியல் எதிர்த்து எப்படி போராடுறது? இந்த மாதிரி ஒரு அரசியல் இருக்கக்கூடாதுன்ட்டு நம்ம ஒரு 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 எஃபர்ட் எடுத்திருக்கோம். பிஜேபி இன்னைக்கு ஒரு சாதாரண சக்தியை நினச்சிக்கவே முடியாது. மனசுக்கு வந்து அதை செஞ்சுட்டு இருக்காங்க. பண்ண குற்றத்தை உணரு, இங்கே வா, ட்ரையல் ஃபேஸ் பண்ணு, கன்விக்ஷன் ஆகுதோ இல்லையோ அடுத்தது நீதிபதி மேலே இருக்குது. பட் நாங்கள் டைட் கேஸ் இருக்குது எங்களுது, 100% கன்விக்ஷன் வாங்கி கொடுக்குற கேஸ் போட்டிருக்கோம்.
உயர்நீதிமன்றத்தின் உத்தரவால் Annamalai மீதான குற்றவியல் அவதூறு வழக்கு சேலம் நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெறவுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.